பிரியமான சகோதரமே, தவக்கால என்னும் மன மகிழ்வின் காலத்தில் பயணிக்கும் உங்களை அன்புடன் வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன். இன்று நாம் இயேசு சிந்திய இரத்தங்களை பற்றி தியானிப்போம். Through his wounds we are healed. அவருடைய காயங்களால் நாம் குணமாக்கப்படுகின்றோம். இயேசு சிந்திய இரத்தங்கள், கெத்செமனி தோட்டத்திலே இயேசு சிந்திய இரத்தங்கள். இது எதனை குறிக்கின்றது என்றால், இயேசு தன்னுடைய ஜெப வல்லமையை நிரூபிக்கின்றார். நாமும் அவரை போல ஜெபம் செய்ய வேண்டும் என்பதை எண்பிக்கின்றது. இரண்டாவதாக கசையடி ரத்தங்கள். கசையடி ரத்தங்கள் இது எதனை குறிக்கின்றது என்றால், அந்த காலத்தில் முப்பத்தி ஒன்பது குணப்படுத்த முடியாத நோய்கள் இருந்ததாக கூறப்படுகின்றது. இயேசு முப்பத்தி ஒன்பது கசையடிகளை வாங்கியிருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. எனவே இயேசு அனைத்து நோய்களையும் தாங்கிக் கொண்டார் என்பதை இந்த கசையடி ரத்தங்கள் கூறுகின்றது. மூன்றாவதாக முள்முடி ரத்தம். வரலாற்றில் கூட யாருக்குமே முள்முடி சுட்டது கிடையாது. முதல் முறையாகவும் கடைசி முறையாகவும் இயேசுவுக்கு முள்முடி சூட்டப்பட்டது. முள்முடி என்பது அவமானத்தின் சின்னம், மற்றவர்களை அவமானப்படுத்துவது. எல்லா எல்லாருடைய அவமானத்தையும் இயேசு தாங்கிக் கொண்டார் என்பது இந்த முள்முடி ரத்தம் வழியாக நமக்கு நிரூபிக்கப்படுகின்றது. அடுத்ததாக ஆணிகளால் அறையப்பட்ட காயங்கள். முதலாவதாக கையில் அறையப்பட்டது. இது எதனை குறிக்கின்றது என்றால் பாவ மன்னிப்பை எண்பிக்கின்றது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் மறு ரூபமாக திகழும் குருவானவர்கள் தங்களுடைய கைகள் மூலம் மக்களுக்கு பாவ மன்னிப்பை வழங்குகின்றார்கள். எனவே குருவின் கரம் புனிதமானது, ஆசீர்வதிக்கப்பட்டது. அந்த கரத்தின் மூலம் மக்கள் பாவ மன்னிப்பை பெறுகின்றார்கள். அடுத்ததாக கால்களால் அறையப்பட்ட காயங்கள். இது எதனை குறிக்கின்றது என்றால் தீமையை விடுவிப்பதாக கூறுகின்றது. ஏனென்றால் கால் என்பது ஒரு எதிர்மறையான எண்ணங்களை கொடுக்கின்றது. எனவே தீமையை விடுவிப்பதாக இந்த காயங்கள் உணர்த்துகின்றது. அடுத்ததாக விழாவின் மூலம் வருகின்ற ரத்தம். இது எதனை குறிக்கின்றது என்றால், இயேசு இறந்த பின்பு அந்த படை வீரர் ஈட்டியால் அவருடைய விலாவை குத்தும் போது தண்ணீரும் ரத்தமாக வழிந்தோடியது. இதைத்தான் இறையிறக்கத்தின் ஜெபத்திலே நாம் அழகாக ஜெபிப்போம். பார்வை கிடைத்தது, ஒரு புது வகையான மகிழ்ச்சி கிடைத்தது, புது வாழ்வு கிடைத்தது, மனமாற்றம் கிடைத்தது. தவ காலத்தில் பயணிக்கும் நாம் இயேசு சிந்திய ரத்தங்களை நாம் தியானிப்போம். அவர் எவ்வாறாக நமக்காக பாடுபட்டார், நம்முடைய பாவங்களுக்காக எல்லா எல்லாவற்றையும் அவர் தாங்கிக் கொண்டார். Through his wounds we are healed. அவருடைய காயங்களால் நாம் தினமும் குணமாக்கப்படுகின்றோம். ஒரு நாள்ல இரண்டு நாட்கள் அல்ல, மாறா தினமும் அவருடைய காயங்களால் நாம் குணமாக்கப்படுகின்றோம் என்பதை உணர்ந்தவர்களாய் தொடர்ந்து இத்தவ காலத்தில் அவருடன் அவரோடு பயணிப்போம்.